Hello TNPSC officers, good evening to all. இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா முகவுரை, அதாவது பிரியாம்பிள். நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது முகவுரையில் இருந்து தான் தொடங்குது, சரிங்களா? முகவுரை அப்படிங்கிறத வந்து நம்ம அரசியலமைப்பின் முன்னுரைன்னு சொல்லலாம், அரசியலமைப்பின் சுருக்கம்னு சொல்லலாம். அதாவது ஒரு புக்குக்கு இண்டெக்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அந்த மாதிரி இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு வந்து முகவுரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அரசியலமைப்போட அதிகாரம் வந்து மக்களிடமிருந்தே பெறப்படுகிறது அப்படிங்கிற வார்த்தை வந்து முகவுரையில் முதல் மற்றும் கடைசி வரியில் வந்து இடம்பெற்றிருக்கு, சரிங்களா? இது எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா யூஎஸ்லேருந்து எடுத்திருப்பாங்க. இந்த முகவுரையோட மொழி எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா அரசியலமைப்பு, அதாவது ஆஸ்திரேலியா அரசியலமைப்புலேருந்து எடுத்திருப்பாங்க. முகவுரை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்ட குறிக்கோள் தீர்மானம் டிசம்பர் 13 1946 கொண்டு வந்திருப்பார். அதன் அடிப்படையில் வந்து முகவுரை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகே, இந்திய அரசியலமைப்பு நவம்பர் 26 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற விஷயமே எங்கே இருக்குது அப்படின்னா முகவுரையில் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? சில கலைச்சொற்கள் பார்க்கலாம். அரசியலமைப்பின் இறையாண்மை. இறையாண்மை அப்படிங்கிற சொல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜீன் போடின் அப்படிங்கிறவர் வந்து குடியரசு அப்படிங்கிற நூலில் எழுதியிருப்பார். அதுலேருந்து தான் இறையாண்மை அப்படிங்கிற சொல் வந்து பெறப்பட்டது. இறையாண்மைனா எல்லாத்துக்கும் மேலே, இதற்கு மேலே அவர் அதிகாரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து சமதர்மம், சோஷியலிஸ்ட். சமதர்மம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அனைவரையும் சமமாக மதிக்கணும் அப்படின்னு தான் அர்த்தம். இது வந்து ஐஎன்சி மாநாடு 1955 ஆவடியில் நடைபெற்றிருக்கும். அந்த ஐஎன்சி காங்கிரஸ் மாநாட்டில் சமதர்ம சமுதாயம் அமைவதே லட்சியம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருப்பாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமதர்மம் அப்படின்னா மதம், இனம், மொழி, பிறப்பிடம், பாலிடம் இந்த மாதிரி எந்த இதுலேயுமே வேறுபாடு இல்லாத ஒரு சமுதாயமாக இந்தியா இருக்கணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த சமதர்மம் அப்படிங்கிற கலைச்சொல் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து மத சார்பற்ற, செக்குலர். மத சார்பற்ற அப்படின்னா என்னன்னா இந்தியாவுக்குன்னு ஒரு தனி மதம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களும் மத நம்பிக்கை இதில் வந்து எல்லாருக்குமே வந்து சமமான மரியாதை இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 42வது அமெண்ட்மெண்ட் படி தான் இந்த மத சார்பற்ற அப்படிங்கிற சொல்ல வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனில் சேர்த்துருப்பாங்க. இந்த மத சார்பற்ற அப்படிங்கிற வாசகம் வந்து அடிப்படை கட்டமைப்பு அப்படிங்கிறத வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அதனால் மத சார்பற்ற அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திரா காந்தி பீரியடில் தான் வந்து இதை சேர்த்துருப்பாங்க. அடுத்து மக்களாட்சி. மக்களாட்சினா என்னென்னா டெமோக்ராட்டிக். மக்களாட்சி அப்படின்னாலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. அதனால இதை வந்து நம்ம பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மக்களால் மக்களுக்காக மக்களை செய்யும் ஆட்சி அப்படின்னு ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லியிருப்பார். அடுத்து குடியரசு. குடியரசு அப்படின்னா ரிப்பப்ளிக். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா அதிகாரங்கள் வந்து மக்களிடம் இருந்தே பெறப்படுகிறது. இதுதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா அதுதான் அர்த்தம். அடுத்து வந்து முகவுரை வந்து வேறு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா முகவுரை இது வரைக்கும் எத்தனை முறை திருத்திருக்காங்க? ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்திருக்காங்க. 1976 42வது அமெண்ட்மெண்ட் படி என்னெல்லாம் சேர்த்திருப்பாங்க? சமதர்ம, சமய சார்பற்ற ஒருமைப்பாடு. இதில் உள்ள வார்த்தைகள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூணுமே வந்து 1789 பிரெஞ்சு புரட்சி மூலமாக சேர்த்திருப்பாங்க. அதுக்கடுத்து முதன் முதல்ல இந்திய அரசியலமைப்பு உருவான போது இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசாக உருவாக்கும் அப்படிங்கிற இந்த வார்த்தை மட்டும்தான் இடம்பெற்றிருக்கும். ஒரு இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசு. இதே இது 1976 42வது அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறமா இந்த வார்த்தையை சேர்த்திருப்பாங்க. இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயசார்பற்ற மக்களாட்சி குடியரசாக உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அடுத்து ஒவ்வொருத்தரும் அதாவது முகவுரையை பற்றி என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அடுத்து ஃபஸ்ட்டு வந்து அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயங்கார், இவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனது நீண்ட நாள் கனவு நிறைவேறியது அப்படின்னு சொல்வார். அடுத்து எர்னஸ்ட் பார்க்கர். எர்னஸ்ட் பார்க்கர் அப்படிங்கிறவர் என்ன சொல்வாங்கன்னா, அரசியலமைப்பின் திறவுகோல் தான் முகவுரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஐவர் ஜென்னிங்ஸ், இவர் வந்து என்ன சொல்வார்னா, இது வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொல்வார். அடுத்து வந்து ஏவி டைசி, இவர் வந்து வழக்குகளின் சொர்க்கம்னு சொல்வார். ரெண்டு டிஃப்ரென்ஸ் நம்ம தெரியணும். வழக்கறிஞர்களின் சொர்க்கம்னு சொன்னால் ஐவர் ஜென்னிங்ஸ், வழக்குகளின் சொர்க்கம்னா ஏவி டைசி. அடுத்து நீதிபதி இதயத்துல்லா, இவர் வந்து என்ன சொல்வார்னா, அமெரிக்க முகவுரையை விட இது மேலானது, அரசியலமைப்பு சட்டத்தோட உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கடுத்து தாகூர் தாஸ் பார்கவா, இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து அரசியலமைப்பின் ஊன்றுகோல், ஆன்மா, இது அரசியலமைப்பின் அணிகலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கடுத்து என்ஏ பால்கிவாலா, இவர் என்ன சொல்றாருன்னா, அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறமா கடைசியாக கேஎம் முன்ஷி, இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஜாதகம், இந்திய அரசியலமைப்பின் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு கேஎம் முன்சி அவர்கள் வந்து சொல்கிறாரு. இதோட முகவுரை வந்து கம்ப்ளீட் ஆகுது. நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்ட குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் முகவுரை வந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.